Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் முருகப்பெருமானுக்கு மிக உயரிய வழிபாடான ஆடி கிருத்திகை வழிபாட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். எத்தனையோ வழிபாடுகள் முருகப்பெருமானுக்கு இருந்தால் கூட தை மாதத்தில் வரக்கூடிய தைப்பூசம், ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி கிருத்திகை மற்றும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துடன் கூடிய கார்த்திகை விரதம், இந்த வழிபாடுகள் எல்லாம் முருகப்பெருமானுக்கும் மிகவும் உரித்தான, அதாவது உயரிய வழிபாடாக கருதப்படுகின்றது. இந்த நாள்களில் முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் சிறப்பு விசேஷங்கள், பூஜைகள் எல்லாம் நடைபெறும். அந்த அறுபடை வீடுகளில் குறிப்பாக இந்த திருத்தணி போன்ற கோவில்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரமாதமாக முருகன் அலங்காரம் எல்லாம் இருக்கும், வழிபாடுகளும் சிறப்பாக இருக்கும். இந்த முருகப்பெருமானுக்கென்று நிறைய சிறப்புகள் சொல்லலாம். அதாவது இவருக்கு தனிச்சிறப்பே இருக்கு. நம்ம முருகப்பெருமானை நினைச்சிட்டோனாலே நம்முடைய துன்பங்களை தாங்க மாட்டாமல் உடனே நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பவர். அதனால தான் முருகப்பெருமானை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவருடைய வழிபாட்டு நாள்களில் எந்த வழிபாட்டில் விரதம் மேற்கொள்கிறார்களோ இல்லையோ, அவருடைய வழிபாட்டிற்குரிய நாள்களில் விரதத்தை கட்டாயம் மேற்கொள்கிறார்கள். இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆடி கிருத்திகைக்கு தனிச்சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் அப்படின்னாலே செவ்வாய்க்கிழமை தான் நமக்கு நினைவுக்கு வரும் இல்லையா? அதுபோல் இந்த ஆடி கிருத்திகை இந்த வருடத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே வருது. அதனால் இதுக்கு கூடுதல் சிறப்புகள் இருக்குது. அதனால் இந்த முறை வழிபாட்டை தவறாமல் எல்லோருமே மேற்கொள்ளணும் அப்படின்றத நான் ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிறேன். இந்த ஆடி கிருத்திகைக்குரிய பல செய்திகளை நம்முடைய யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆண்டுதோறும் பார்த்துக்கிட்டு வரோம். அதற்குரிய லிங்க்ஸ் எல்லாம் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தர்றேன். ஆனால் இந்த ஆண்டு எப்படி வழிபடணும் அப்படின்றத இப்போது இந்த பதிவில் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு விரதம் மேற்கொண்டு வழிபாடு மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எதற்காக நம்ம முருகப்பெருமானை ஆடி கிருத்திகை சஷ்டி நாள்களில் வழிபாடு செய்யணும் அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கடவுள்கிட்ட ஒவ்வொரு வேண்டுதல் வச்சா பலிக்கும் அப்படின்றது இருக்கு. ஆனால் முருகப்பெருமான் கிட்ட எந்த விதமான வேண்டுதலும் வைத்தால் அது நமக்கு நிறைவேறும். குறிப்பாக சொல்லணும்னா கிரகதோஷம், நாகதோஷம், திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பேறு இல்லாதவர்கள், வேலை கிடைக்கலன்னா அந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, உயரிய பதவிகள் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நம்முடைய வெற்றிக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தகர்த்து எறியக்கூடிய சக்தி முருகப்பெருமானுடைய வேலுக்கும் முருகப்பெருமானுக்கும் உண்டு. இதுல இன்னொன்னு சொல்லணும், நிலப்பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா முருகப்பெருமான் வழிபாட்டால அந்த பிரச்சனைகள் எல்லாம் அகலும். இப்படி நம்ம முருகப்பெருமானை வழிபட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்னு பட்டியலிட்டுட்டு போனோம்னா எல்லாமே கிடைக்கும். அதனால்தான் முருகப்பெருமானுக்கு என்று ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. சரி, இப்போ நம்ம அடுத்தது இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் எப்படி மேற்கொள்ள வேண்டும் மற்றும் முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டை எப்படி வீட்டிலே மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற தகவலை பார்க்கலாம். இந்த விரதம் மேற்கொள்கிறவர்கள் என்ன பண்ணும், அதிகாலையிலேயே எழுந்து, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சிறியவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் யார் வேண்டுமானாலும் விரதத்தை மேற்கொள்ளலாம். உங்களுடைய உடம்பு ஒத்துழைக்கும் போது கட்டாயமாக வலுக்கட்டாயமாக நீங்கள் விரதம் இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. விரதத்தை நம்ம மேற்கொண்டோமேயானால் நல்லது. பொதுவாகவே சஷ்டி கார்த்திகை இந்த நாள்களில் மாதந்தோறும் வருகின்ற கிருத்திகை நட்சத்திரம் சஷ்டி நாள்களில் நம்ம விரதம் இருந்தோம்னா நல்லது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு நம்ம விரதம் மேற்கொண்டால் ரொம்பவே சிறப்பானது. முடிந்தவர்கள் மட்டுமே இருங்க. இதில் பார்த்தீங்கன்னா பெண் கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது மற்றும் வயதானவர்கள், மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்கெல்லாம் கட்டாயம் விரதத்தை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அதை தவிர்த்துக்கிட்டு நம்ம முருகப்பெருமானுடைய நாமங்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவரை பற்றிய சிந்தனை இருந்து கொண்டே இருக்கலாம். இன்னொன்று, அன்றைக்கு விரதம் மேற்கொள்கிறவர்கள் எந்த விதமான தவறான எண்ணங்கள், அதாவது பொறாமை இந்த மாதிரி இருக்கு இல்லையா, மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படுறது, மற்றவங்களை தீயதாக பேசுறது, திட்டுறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றத மனசில் உறுதியாக வைத்து இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. எந்த விரதம் இருந்தாலும் இதை கடைபிடிக்கணும். காலையிலேயே எழுந்து தலைக்கு நீராடி வா நல்ல வாசல்ல மங்களகரமாக வச்சுட்டு நிலைவாசலையும் மங்களகரமாக வைத்து பூஜை அறையை சுத்தப்படுத்தி கொண்டு, செவ்வாய்க்கிழமை வருதே எப்படி சுத்தப்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தூங்கி எந்திரிச்சோன்னாலே அது பழசாக மாறிடும், வீடும் பழசாக மாறும், நம்மளும் பழசாக மாறிடும். அதனால் புதியதாக அன்றைக்கு எழுந்து நீங்கள் பூஜை அறையை சுத்தப்படுத்தலாம், தவறு கிடையாது. எல்லாம் சுத்தப்படுத்திட்டு வழிச்சிட்டு போயிடும் செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையில அப்படின்னு சொன்னாங்கன்னா அது மிகவும் தவறான செய்தி. அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையிலேயே எழுந்து பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி கொண்டு நீங்கள் முருகப்பெருமான் படை படத்தை தனியாக வைத்து வழிபடணும்னா ஒரு மனையில் முருகப்பெருமானாலே சிகப்பு நிறம், செவ்வாய் கிழமைக்கு உரிய நிறம் சிகப்பு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மனையில் சிகப்பு நிற துணியை விரித்து முருகப்பெருமானுடைய படம் மற்றும் வேல் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, சஸ்திரபந்தம் யந்திரம் இருந்ததுன்னா அதையும் வைத்து கொள்ளுங்கள். பிள்ளையாரை வணங்கிக்கணும், குலதெய்வத்தை வணங்கிக்கணும். ம அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்குரிய நைவேத்தியங்களாக செய்து கொள்ளணும். பூக்களாலும் உணவாலும் நம்ம நைவேத்தியம் செய்யணும். பூ பூ என்ன பூ சாத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நிற மலர்கள். இதில் செவ்வரளி மலர் வந்து முருகப்பெருமானுக்கு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வரளி வந்து விஷ செடியாச்சே, விஷ மலராச்சே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ஏற்கனவே. நான் சொல்கிறேன், விஷத்தை எல்லாம் அகற்றக்கூடியவர், நமக்கு தேவையற்றவைகளை அகற்றக்கூடியவர் அப்படின்றதுனால தான் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூவை சாத்த சொல்லுவாங்க. அப்படி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சிகப்பு நிற ரோஜா மலர்கள் இருக்கு இல்லையா, அதை கொண்டும் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம். அதற்கு பிறகு நீங்கள் நைவேத்தியமாக செய்யக்கூடியதில், அதாவது உப்பு உணவு செய்கிறதா இருந்தால் உப்பு போடாமல் சமைக்கணும். இது ரொம்ப முக்கியமானது. அதனால் நீங்கள் முருகப்பெருமான் விரதம் மேற்கொள்கிறவர்கள் எப்பவுமே உப்பு இல்லாமல் தான் சாப்பிடணும். உப்பு இல்லாமல் சமைச்சுக்கோங்க. இப்போ சித்திர அன்னங்கள் வைக்கிறோம், இல்லை பொங்கல் வெண்பொங்கல் செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க உப்பு இல்லாமல் சமைச்சுக்கோங்க. இதில் இனிப்பாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சக்கரை பொங்கல் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பால் பழங்கள் எல்லாம் வைத்து கொள்ளலாம். ஏன்னா இதைத்தான் நீங்கள் சாப்பிட போகிறீங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் நைவேத்தியத்தையும் தயார் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொழுக்கட்டை செய்கிறது, அதிரசம் செய்கிறது, இந்த மாதிரி பதார்த்தங்கள் நிறையவே இருக்குது. திரும்ப திரும்ப நம்ம சித்திரானங்களை சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அன்னதானம் அப்படின்றது ஒன்று இருக்குது. எந்த ஒரு விரதமும் வழிபாடும் நிறைவு, அதாவது முழு நிறைவு அடையணும்னா தர்ம காரியம் செய்யணும். அந்த தர்ம காரியங்களையே சிறப்பாக சொல்லப்பட்டது அன்னதானம் இல்லையா? அதனால விரதம் துறக்கிறது, துறந்த பின்னாடி நம்ம யாருக்காவது சாப்பாடு கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும். அதுக்காக தான் இது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால நீங்கள் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுக்கிட்டு முருகப்பெருமானுக்கு படைச்சிருங்க. இதில் அவல் பொறி கடலையும் விசேஷமாக இருக்கும். பொறி உருண்டை வைக்கிறது, இந்த மாதிரி பதார்த்தங்கள் வைத்துக் கொள்வதும் கூட சிறப்பானதாகும். உங்களுக்கு என்ன முடியுதோ அது பார்த்துக்கோங்க, செஞ்சுக்கோங்க. இதை முருகப்பெருமானுக்கு படைத்து விட்டு நம்ம மதிய பொழுதுல ஒரு வேளை சாப்பிட்டு கொள்ளலாம். அதுக்கு நடுவில் உங்களுக்கு பசிச்சா எதுவுமே சாப்பிடக்கூடாது. கடுமையான விரதம் அப்படின்றது அப்படிதான். நடுவில் பசித்தால் வெறும் தண்ணி குடிச்சுக்கலாம், வேற எதுவும் சாப்பிடக்கூடாது. இரவும் சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை பாரணை செய்து முடித்து நீங்கள் யாருக்காவது ஒரு பொட்டலமாவது சாப்பாடு கொடுத்துட்டு பிறகுதான் உங்களுடைய விரதத்தை முடித்து சமைச்சு சாப்பிடணும். இதில் மிகவும் முக்கியமானது என்னன்னா, முருகப்பெருமான் வழிபாட்டை வீட்டிலே மேற்கொள்வதோட நம்ம முருகப்பெருமான் கோயிலுக்கு அன்னைக்கு போயிட்டு வரணும். வெறுங்கையோட போகாதீங்க. முருகப்பெருமான் அபிஷேகத்திற்காக விபூதி கொண்டு போகலாம், பால் கொண்டு போகலாம், பழங்களால் செய்த பஞ்சாமிர்தம் கொண்டு போகலாம், அப்புறம் பன்னீர் கொண்டு போகலாம். இந்த மாதிரி பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், இந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் முருகப்பெருமானுக்கு செய்வாங்க. அந்த அபிஷேகங்களால் முருகப்பெருமான் மனம் குளிர்வார், நமக்கு அருளை வாரி வழங்குவார். அதற்காக தான் நம்ம வெறும் கையோட போகாமல் புஷ்ப அரு அபிஷேகம் கூட செய்வாங்க. அதுக்காக நீங்கள் பூக்கள் கூட கொண்டு போய் கொடுக்கலாம். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஜவ்வாதெல்லாம் ரொம்ப பிரியர். அந்த ஜவ்வாதெல்லாம் பூசி மணமாக இருப்பது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு பல பாடல்களில் நாங்கள் பாடியிருக்கோம், தெரிஞ்சு வச்சுருக்கோம். அதுக்காக நான் இது சொல்கிறேன். ஜவ்வாது விபூதின்னு முருகப்பெருமானுக்கு தனியாக படைப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு உங்களால் என்ன முடியுதோ அது கொண்டு போங்க. நிறைய பார்த்திங்கன்னா இது விசேஷமாக பல நாடுகளில் அலகு குத்தி பால் குடங்கள் எடுத்து காவடி எடுத்தெல்லாம் கொண்டாடுவாங்க. இது வந்து உங்களுடைய வேண்டுதல்களில் இருந்ததுன்னா அதையும் செய்யுங்க. இதில் உங்களுக்கு இந்த சூரிய உதயமாகின்ற போது எந்த நாளில் வருது, அந்த சூரியன் உதிக்கிறது நான் நேரத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் இல்லை, விழலை, அதில் இல்லை. அதனால் முப்பதாம் தேதி தான் சூரிய உதய நாளிகையில் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது கோயிலில் ஆடி கிருத்திகை முருகனுக்கு வழிபாடு எப்போ மேற்கொள்ள போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி தான். அதனால் நம்ம வீட்டிலே வழிபாட்டை முருகப்பெருமானுக்கு செய்து கோவிலுக்கும் போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முப்பதாம் தேதி, அதாவது வருகின்ற ஜூலை முப்பதாம் தேதி ஆடி கிருத்திகை வழிபாட்டை மேற்கொள்ளணும். சரி, விரதம் எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் இரு பிரிவு நான் விசாரித்த வரைக்கும் இரு பிரிவினர். ஒருத்தர் என்னன்றாங்க, இருபத்தி ஒன்பதாம் தேதியை காலையிலேருந்து நாங்கள் விரதம் மேற்கொண்டு முப்பதாம் தேதி காலை வரைக்கும் அந்த விரதம், அந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரம் வரைக்கும் விரதத்தை எடுத்துக்கொண்டு பிறகு நாங்கள் துறக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம், பாரணை செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்றாங்க. இன்னும் சிலர் முப்பதாம் தேதியே முருகப்பெருமானை வழிபடுகின்ற அந்த நேரத்தில் அந்த நாளில் விரதம் மேற்கொண்டு முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது அடுத்த நாள் வந்து விரதத்தை முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இதில் நம்ம பெரியவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, கிருத்திகை நட்சத்திரத்தில் சஷ்டி திதியில் நம்ம விரதம் மேற்கொள்ளணும் அப்படின்னு. இது விஞ்ஞானத்தோடு தொடர்புடையதாக நம்ம பார்த்தோம்னா கிருத்திகை நட்சத்திரம் முழுவதுமே இருபத்தி ஒன்பதாம் தேதி இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் அந்த நேரத்திலும் விரதத்தை மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. முப்பதாம் தேதி வரைக்கும் அந்த விரதத்தை நீங்கள் நீட்டித்து வீட்டிலே வழிபாடு செய்து கோயிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி நீங்கள் விரதத்தை பாரணை செய்து கொள்ளலாம். அப்படின்னா முப்பதாம் தேதி முழுவதும் செய்கிறதுலையும் தவறு கிடையாது. ஏன்னா இந்த ஆடி கிருத்திகையே ரொம்ப விசேஷமாக இருக்குது. செவ்வாய்க்கிழமையே வருது பாருங்க, முருக பெருமானுக்குரிய நாளில் வருது. சூரிய உதய நேரத்தையும் இந்த செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாளாகவும் கருதி இந்த ஆடி கிருத்திகை மிகவும் விசேஷமாக இந்த வருடம் வருகின்ற முப்பதாம் தேதி, ஜூலை முப்பதாம் தேதி கொண்டாடப்பட இருக்கு. சரி, இதில் இயற்கை உபாதை காரணமாகவோ இல்லை வேறு காரணங்களாலேயோ முருகப்பெருமான் வழிபாட்டை வீட்டில் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை வீட்டிலேயே இருந்து கொண்டு கூட, வெளியில இருந்து கொண்டு கூட நீங்கள் முருகப்பெருமானுடைய நாமங்களை, சஷ்டி கவச்சத்தை, கந்த கந்தர் அனுபூதியை மற்றும் க நிறைய இருக்குது முருகப்பெருமான் சண்முக கவச பாடல்களை, நிறைய பாடல்கள் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் நிறையவே இருக்குது. காயத்ரி மந்திரம் இருக்குது, பீஜ மந்திரம் இருக்குது, ஓம் சரவண பவா என்ற பெரிய மகா மந்திரம் இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். இதில் வேல் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதாகும். ஏன்னா முருகனுக்கு முன்னாடியே வேல் வந்துருச்சு. வேல் வழிபாடு சங்ககால இலக்கியங்கள்லேயே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் வேல் வழிபாடும் நீங்கள் முருகப்பெருமான் படம் வைத்திருந்தாலும் அன்றைக்கு செய்து கொள்வது மிகவும் சிறப்பாகும். வேல் வழிபாடு செய்யறது பற்றி நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன்.
குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளலாம், விபூதி அர்ச்சனை செய்து கொள்ளலாம். குங்கும அர்ச்சனை எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் சீக்கிரம் நடைபெறணும், தடைபட்டு வருகின்றதெல்லாம் அகலும் அகலணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குங்கும அர்ச்சனை செய்து அதை டெய்லியுமே வச்சுக்கிட்டு வாங்க. விபூதி அர்ச்சனை எப் யாரெல்லாம் செய்யலான்னா உடல் உபாதைகள் நிறையா இருக்குது, நோயால் பீடிக்கப்பட்டவர்கள், இப்படி இந்த செய்வினை, பில்லி, ஏவல், சூனியம் இதெல்லாம் இருக்குது, அப்போ அதெல்லாம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விபூதி அர்ச்சனை செய்து கொண்டு அந்த திருநீற்றை தினமுமே முருகன் பெயரை சொல்லி கொண்டு பூசிக்கிட்டு வாங்க. இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையுமே அகலும். இப்போ இந்த நிறைய பேர் சொல்றாங்க ஏவல், வெள்ளி, சூனியம் அப்படின்னுலாம் இருக்குன்னு. அதை போக்கக்கூடியவர், அகற்றக்கூடியவர் இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டோம்னா இருக்குன்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா கந்தசஷ்டி கவசத்திலேயே ஏவல், பில்லி, சூனியத்தை எல்லாம் அகற்றக்கூடியவர் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்க போய் தான் அந்த பாடலே பாடல்லையே அப்படி எழுதப்பட்டிருக்கு. அதனால் அதையெல்லாம் போட்டி பொறாமைகள் கந்திருஷ்டி எல்லாத்தையும் நீக்கக்கூடியவர் முருகப்பெருமான். நீங்கள் விபூதி அர்ச்சனை செய்து கொண்டு அந்த விபூதியை வைத்து கொண்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையுமே அகலும். சரி, இந்த பதிவு கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், உற்றார் உறவினர்கள் அத்தனை பேருக்கும் பகிரணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்போது நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். Viha ஆன்லைனில் நம்ம முருகப்பெருமானுக்குரிய அனைத்து பொருள்களுமே, முருகப்பெருமான் சிலை முதற்கொண்டு அவருக்குரிய சிகப்பு நிற துணியிலிருந்து, மனையிலிருந்து மற்றும் பார்த்திங்கன்னா அந்த ஜவ்வாது, விபூதி எல்லாமே நாங்கள் விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னங்க நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்படவே இல்லை அப்படின்னு புதிதாக நினைக்கக்கூடியவர்களுக்காக நான் சொல்கிறேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். எங்கள் குடும்பத்தினராக தான் நான், என் கணவர், எங்கள் பிள்ளைகள்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டையும் மற்றும் Viha Online என்ற தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஸ்பெல்லிங்கை நீங்கள் ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோரில் போய் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா அங்கே எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப்க்கான லிங்க் தரப்போம், உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதை டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் செல்லையே டவுன்லோடு செஞ்சு வச்சுக்கோங்க. என்ன பொருள் வாங்கணுன்னா ஈஸியாக வாங்கிக்கலாம். என்ன பொருள்கள் புதிதாக பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் பார்த்து கொள்ளலாம். டவுன்லோட் செய்த பின்னாடி நீங்கள் பார்க்க வேண்டியது Missus Anitha Kuppusamy Viha online அப்படின்னு பச்சை எழுத்தில் இருக்கா அப்படின்னு விஹா சிம்பிளோட பார்த்துக்கோங்க. இந்த இரண்டை தவிர எங்களுடைய பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய Viha Store நடத்திக்கிட்டு வரோம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் மற்றும் கூகுள் ரூட் மேப் மற்றும் இந்த பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கான லிங்க்ஸ் மற்றும் எங்களுடைய Viha dot online e commerce website, இந்த லிங்க்ஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கிடைக்கும். இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எங்களுடைய பொருள்கள் எங்களுடைய Viha dot online e commerce website தவிர, எங்களுடைய Viha Online ஷாப்பிங் ஆப் தவிர, எங்களுடைய Viha Store தவிர வேறு எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லையோ வேறு எந்த ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்லையும் இல்லை வேறு எந்த கடைகளையும் கிடைக்காது. என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோவை பயன்படுத்தி அவங்க பொருள் தான் அப்படின்னு சொல்லி விற்பனைக்கு கொடுத்தாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. ஏன்னா எங்களுடைய பொருள்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் ஹெர்பல், நல்ல பலன்களை தரக்கூடியது. ஆன்மீக பொருள்களும் ஒரு ஒரு கீறல் கூட விழாத பொருள்களை எல்லாம் தான் நாங்கள் உங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி யாருக்கு என்ன தேவையோ அதை சுத்தமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேறு எங்கேயாவது என்னுடைய பொருள்கள் தான் நல்ல பேர் வாங்கிட்டு வந்துட்டுருக்கோம். நான் அதில் அதை பயன்படுத்தி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பயன்படுத்திக்கிட்டு நம்மளும் அப்படி விற்கலாம் அப்படின்ட்டு என்னோட பெ பேரை யூஸ் பண்ணி இல்லை லேபிள் அந்த மாதிரி டூப்ளிகேட்டாக போட்டு விற்றாங்கன்னா அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அப்படி செய்ய மாட்டாங்க, செஞ்சாங்கன்னா நாங்கள் சட்டப்படி எதிர்கொள்வோன்றது தெரியும் எல்லாருக்குமே. அதனால் அப்படி நீங்கள் பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் திரும்ப திரும்ப ஒவ்வொரு பதிவுலேயும் நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இவ்வளோ பெரிய தகவலை நான் பின்னாடி சொல்கிறேன் அப்படின்னு. பின்னாடி தான் சொல்கிறேன், வேணுங்கிறவங்க பார்க்கலாம், வேண்டாதவர்கள் விட்டு விடலாம். இப்போது நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கமெண்ட்ஸில் இந்த பதிவு கொடுங்க, அப்படி அந்த பதிவு கொடுங்க, நீங்கள் தொடர்ந்து பதிவு கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. அந்த பதிவுகளெல்லாம் கட்டாயம் வரும். இப்போ ஆடி மாதம் என்கின்ற காரணத்தினால ஆடி தொடர்புடைய பதிவுகளாக கொடுத்துட்ருக்கேன். கட்டாயம் உங்களுக்கான பதிவுகள் சீக்கிரத்தில் நான் தருவேன். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நம்ம கேட்டது கொடுக்கலையே அப்படின்றது நீங்கள் வருத்தப்படக்கூடாது, சரிங்களா? சரி, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது அனிதா குப்புசாமி. நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.